Arutperunjyothi. Corona காலத்தில் பல நபர்கள் கல்யாணம் செஞ்சுருப்பாங்க. Corona வந்ததுக்கு அப்புறம் Corona முடிஞ்சு ஓரளவுக்கு சேஃபாக இருக்கும்போது நிறைய பேர் கல்யாணங்கள் ரொம்ப சிறிய அளவில் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவாக இருக்கலாம், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றிய ஒரு தமிழக கலாச்சார பேஸில் வாழ்வை வளப்படுத்தக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இதை தொடர்ந்து பார்த்தா இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு விஷயம், கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று சொன்னார்கள். அப்படின்னா என்ன? ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா இரண்டு உறவுகள் இணைவது மட்டுமல்ல, இரு மனங்கள் மட்டும் திருமணம் புரிவது அல்ல, இரு குடும்பங்கள், இரு குலங்கள், இரு உறவுகளில் வரக்கூடிய சொந்த பந்தங்கள். அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் நடக்கணும்னா சும்மா ஒரு பத்து பேர் இருந்தால் பத்தாது. அந்த கல்யாணம் ப்ராப்பராக செய்யணும்னா அதற்கு பின்புலமாக ஒரு பத்திலிருந்து இருபது துறை அல்லது சேவை செயல்பட வேண்டியது இருக்கும். உதாரணமாக ஒரு கல்யாணத்துக்கு முதல்ல துணி எடுக்கணும். துணி சார்ந்து இயங்கக்கூடிய அத்தனை தொழில்களுக்கும் துணிக்கடைக்காரங்களிலிருந்து அந்த துணியை உருவாக்கக்கூடிய நெசவாளி வரைக்கும் அதில் பலன் கிடைக்கும். அடுத்தது நகை, அதே மாதிரி தான் நகை கடைக்கும் நகையை செய்யக்கூடிய ஆசாரிகளுக்கும். அதற்கு அப்புறம் வந்து அந்த மண்டபம் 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 சார்ந்து செயல்படக்கூடிய டெக்கரேஷனு, அதுக்கப்புறம் வாழை மரங்கள், அதற்கு அப்புறம் வந்து அதில் வரக்கூடிய உணவு முறைகள், அதற்கப்புறம் இந்த கல்யாணம் நீங்கள் எத்தனை தான் செலவு நீ செஞ்சாலும் அதை உங்களோட மனதில் பிடிச்சி தரதுக்கு, மனதில் நிலைநிறுத்தி தரது தான் வந்து கேமரா, வீடியோ, ஃபோட்டோஸ் எல்லாமே. நிறைய பேர்த்துக்கு நான் சொல்கிறது, நீங்கள் செலவு எத்தனை செஞ்சாலும் குவாலிட்டியாக அதை பதிவு செய்கிறதுக்கு ஒரு நல்ல கேமரா டீம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு கல்யாணம் நடக்கணும்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது துறை அல்லது முப்பது குடும்பங்கள் இதில் மூலமாக நன்மை பெறுவாங்க. அதன் மூலமாக தான் வரவு செலவுகள் பெருகும். அதன் மூலமாக அந்த கல்யாணம் பண்ணக்கூடியவங்களுக்கு புண்ணியம் ஏற்படும். இன்க்ளூடிங் அன்னைக்கு யாக குண்டம் வளர்த்துவோம், ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அங்கே ஐயருக வந்து வாழ்த்துவாங்க, மந்திரங்கள் சொல்லுவாங்க, பெரியவங்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுப்போம், அவங்க மொய் எழுதுவாங்க அப்படின்னு ஒரு கோலாகலமான ஒரு கொண்டாட்டமான ஒரு விஷயம்தான் கல்யாணமே. ஆனால் இப்போ Corona முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் ரொம்ப சிம்பிளாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இல்லாதவங்க சிம்பிளாக பண்ணுங்க அப்படிங்கிறத நான் எப்போதுமே சொல்லுவேன். கல்யாணத்துக்காக கடன் வாங்குவது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு சுபகாரியத்திற்கு கடன் வாங்குனீங்கன்னா அந்த சுபகாரியம் எதிர்மறையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் சுபகாரியங்களுக்கு கடன் வாங்காதீங்க. ஆனால் பணம் இருக்கிறவங்க, செல்வ செழிப்பாக இருக்கிறவங்க இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாக உங்கள் மூலமாக ஒரு நூறு குடும்பம் இரநூறு குடும்பம் வாழும்.
எப்படி வாழும்? நீங்கள் அன் அங்கே செலவு செய்யக்கூடிய செலவுகள் மூலமாக அவங்களோட தொழில் நடக்கும். தொழில் நடக்கிறது மூலமாக அவங்க குடும்பத்துக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு சிறிய அளவில் வச்சுட்டு அதன் மூலமாக பலனே இல்லை. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு தருவதற்காகத்தான் கொண்டாட்டங்களே இருக்குது, திருவிழாக்களே இருக்குது. அந்த திருவிழாவில் கல்யாணங்கிறது வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை தான் நம்ம ஊர்க்காரங்களுக்கு நடக்குது. அதுவும் நம்ம கல்யாணம் அப்படிங்கிறது தெய்வத்தோட விஷயம்தான். அதனால தான் வந்து கல்யாணம் வந்து சொர்க்கத்தில் நிர்ணயிக்கப்படுவது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சொர்க்கத்தில் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பூலோகத்திலையும் சொர்க்கமாக மாற்றணும்னா அந்த கல்யாணத்தில் வரக்கூடிய அத்தனை பேர்த்தையும் சந்தோஷப்படுத்தணும். நமக்கு வந்துட்டு போகிட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, அந்த தொழில் சார்ந்து வரவங்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேர்த்துக்கு பலனாக ஏதாவது செய்யுங்க ஐயா. ஸோ அதனால் கொரோனா கல்யாணத்தில் இருக்கிற நிறைய பேர் சொல்கிறது, ஏன்னா அந்த கணவன் மனைவி அந்த இரு இரு ரெண்டு பேர் கல்யாணம் சேர்றாங்களே, அவங்களுக்கு ஏதாவது தோஷங்களோ சாபங்களோ பாவங்களோ இருக்கலாம். இத்தனை பேர்த்துக்கு சோறு போட்டோம், இத்தனை பேர்த்துக்கு சந்தோஷப்படுத்தணும், இத்தனை பேர்த்துக்கு வாய்ப்புகள் கொடுத்தோம் அப்படிங்கும்போது அவங்களோட நல்ல விஷயமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டத்தை போக்கிருங்க. ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஆயிரம் பேர்கிட்ட போய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணணும். ஸோ அப்படி கல்யாணம் பண்ணுங்க. இல்லை கொரோனாவில் ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகம், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல, பரவாயில்ல, கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா கிராண்டாக பண்ணுங்க. பணம் நல்லா இருக்கிறவங்க, அது உங்களோட பணத்தை காமிக்கிறதுக்காக அல்ல, அந்த பணத்தின் மூலமாக நாலு பேர்த்துக்கு நல்லது செய்வதற்காக. இல்லை இந்த பதிவை நான் முன்னாடியே பார்த்துருந்தா அப்படி பண்ணியிருப்பேன், நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம், என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கு தேடி போய் உங்களால் ஆன வஸ்திர தானங்களோ உணவுகளோ கொடுங்க. ஏன்னா ஒருவேளை சத்தான உணவு சாப்பிடாதவங்க தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் இருக்காங்க. அந்த உணவு அவங்க சாப்பிடும் போது ஆனந்தப்படுவாங்க. அந்த ஆனந்தமே அந்த குடும்பத்தை வாழ வைக்கும். ஆதலால் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம அக்ஷய் டிவைன் சென்ற அன்பர்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, கல்யாணம் சார்ந்து பிஸ்னஸில் இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட சொல்லுங்க. இதுதான் கல்யாணம். கல்யாணங்கிறது அனைவரையும் சந்தோஷப்படுத்தி அதன் மூலமாக ஒரு நூறு குடும்பத்தை வாழ வைத்து நம்மளும் வாழணும். வாழு, வாழ விடு, நல்லா வாழு அப்படிங்கிறதா இந்த பதிவோட உள்நோக்கமும் கூட. ஆதலால் இதை மனதில் வச்சுட்டு இந்த மாதிரி மனோநிலையில் அனைவருமே கல்யாணம் செய்து கொண்டாடுங்கள். அதுதான் எல்லாத்துக்கும் நன்மையை தரும். நாலு பேர் நல்லா இருக்கணும்னா இதை செய்யுங்க. அந்த நாலு பேர் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் கூடிய அப்பா அம்மா அண்ணன் தம்பி இல்லை, குடும்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நன்மையை இருக்கணும் தான். இதை மனதில் வச்சுக்கிட்டு அனைவரும் இந்த மாதிரியான சூழல்களை பயன்படுத்தி நன்மையை தாங்க. தான தர்மங்களை செய்கிறது. ஏன்னா நிறைய பேர் காசு நிறைய வச்சுருப்பாங்க, செலவே பண்ண மாட்டாங்க. ஒரு கோயிலுக்கு போக மாட்டாங்க, ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்க மாட்டாங்க. பணம் இருந்தாலும் கூட ஒரு கடனும் கூட தர மாட்டாங்க. அப்படியே வச்சிருப்பாங்க, அப்படியே போயும் சேர்ந்துருவாங்க. அதில் அவங்களுக்கு பயனே கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்காகத்தான் இந்த பெரியவங்க வந்து இப்படியெல்லாம் கிராண்டாக ஃபங்க்ஷன் வையுங்க, அதன் மூலமாக நாலு பேர் பொழைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை மனதில் நினச்சிட்டு அனைவரையுமே பயன்படுத்துங்கள். ஏனென்றால் கல்யாணம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபராக இருந்தாலும் சரி, சமையல்காரர்களாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பூஜையில் இருக்கக்கூடிய ஐயர்களாக இருந்தாலும் சரி, கல்யாண மண்டபம் வச்சுருந்தா இருந்தாலும் சரி, இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் அவங்க வாழ்க்கையை திருப்பி போட்டு வழியில் இருக்காங்க. அதைக்காகத்தான் இனிமேல் வரக்கூடியது இந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கும் நன்மையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இதை பதிவு செய்கிறேன். ஏன்னா கல்யாணங்கிறது ஒரு ஃபினான்ஷியல் குரோத்தும் கூட அந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தி தரும். இதை புரிந்து கொண்டு என்னை அனைவரும் பயன்படுத்துங்கள். இதை சார்ந்து கல்யாணம் பண்ணுறவங்க அத்தனை பேர்த்துக்கும் நன்மை ஏற்படணும். பதினாறு செல்வங்களும் கிடைச்சி மிக விரைவில் மகாலட்சுமி குபேரனும் உங்கள் வீட்டில் பிறக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாலு பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. பலன் பெருகட்டும்.